வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் மூன்றாம் நாள் புதன்கிழமை மாலை நான்கு மணி பதினாறு நிமிடத்திற்கு பிறகு சப்தமி திதியானது ஆரம்பமாகுது. சப்த கன்னியருள் ஒருவராக இருக்கப்படும் வாராகி தேவியை வழிபாடு செய்பவர்கள் இன்று இரவு வரக்கூடிய புதன் ஹோரை நேரமான எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் மிக எளிமையான இந்த ஒரு வழிபாட்டு முறையை செய்யுங்க. நீங்கள் நினைப்பது நிச்சயமாக நடக்கும். நாம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பூஜை முறைகளும் பரிகாரங்களும் நமக்கான வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறது நிச்சயமாக வராது. எனக்கு கடன் தொல்லை இருக்கு, எனக்கு பிரச்சனை இருக்கு, எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது, உறவினர்களுக்கும் எனக்கும் அடிக்கடி சண்டை வருது, ஏதாவது ஒரு குழப்பத்துல இருக்கு, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, இது மாதிரிலாம் மன ரீதியான போராட்டத்துல நீங்க இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல்ல ஒவ்வொரு நேரத்திற்கும் செய்யக்கூடிய, அதாவது இதை போன்ற பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டு முறைகளையும் மிக எளிமையாக செய்யக்கூடிய விஷயங்களை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். மேலான ஆதரவை நீங்களும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னும் உங்கள் ஆதரவை மேலும் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இன்றைய நாள்ல புதன் ஹோரை நேரத்துல இந்த ஒரே ஒரு வரிய கையில இந்த பொருளை வச்சுட்டு நீங்க பூஜையில அமர்ந்து சொல்வதாக இருந்தாலும் சரி, இல்ல ஹால்ல அமர்ந்து சொல்லலாம், இல்ல நான் ஆஃபீஸ்ல இருப்பேங்க அந்த நேரத்துல தாராளமா சொல்லலாம், படுக்கையறை சுத்தமா தாங்க இருக்காங்க அமர்ந்து சொல்லலாமா அப்படின்னாலும் தாராளமா சொல்லலாம். ஓம் ஸ்ரீ புதாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை புத பகவானுக்குரிய தானியமான பச்சை பயிரை நீங்க வந்து கையில கொஞ்சமா எடுத்துக்கோங்க, ரொம்பலாம் எடுத்துக்கணும் இல்ல, கொஞ்சமா எடுத்து கையில வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி பதினோரு முறை என்னுடைய பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க சொல்லிட்டு அந்த பச்சை பயிரை நீங்க எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. இல்லை அப்படின்னா மறுநாள் கூட உடனடியா போடணும் இல்லை, மறுநாள் காலையில கூட நீங்க அதை எறும்புகளுக்கு உணவாக போட்டுடலாம். இந்த மந்திரத்தை இவ்வாறு நீங்க இந்த நேரத்துல சொல்றதுனால புத பகவானின் அருளாலும் உங்கள் இஷ்ட தெய்வமான வாராகி தேவியின் அருளாலும் உங்கள் பிரச்சனை நிச்சயமாக தீரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.